Welcome to Kalaimani kitchen Vellore. இன்றைக்கி நான் ஒரு டிஃபன் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். அது புரோட்டீன் நிறைஞ்ச பருப்பெல்லாம் சேர்த்து, அரிசி பருப்பெல்லாம் சேர்த்து ஒரு அடை தோசை தான் செய்ய போகிறோம். அதுதான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது அடை செய்யறதுக்கு தேவையான அரிசிங்களை என்னென்னு பார்த்துடலாம். இது இட்லி புழுங்கல், இது ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்துருக்குது. இது வந்து மாப்பிள்ளை சம்பா, இது ஒரு அறுபது கிராம் எடுத்துக்குது. இதில் மாப்பிள்ளை சம்பாவில் பாதி கருப்பு உளுந்து, தோலோட உளுந்து. இதில் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம். இது வந்து பருப்பு வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகி அடைக்கு பருப்புன்னு கேட்டாவே இது தனியாக விற்கிறாங்க. இதில் வந்து துவரம் பருப்பு, பாசி பயிறு, பயிர்னா முழு பயிறு, இந்த மாதிரி முழு பயிறு, உடச்ச பாசி பருப்பு, கடலப்பருப்பு, மைசூர் தாள் எல்லாமே மிக்ஸ் மிக்ஸ் ஆகி இதில் விற்கிறாங்க. அதை நம்ம வாங்கி இது ஒரு இந்த புழுங்கல் அரிசி எடுத்த அளவு ஒரு நூற்றம்பது கிராம் இது எடுத்துருக்குது. இதெல்லாம் ஊற வைக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் ஊறிடும். மாப்பிள்ளை சம்பா மட்டும் ஊற கொஞ்சம் லேட்டாகும். அதனால் முதல் நாள் ராத்திரியில் ஊற வச்சுட்டா இது காலையில் எழுந்து ஊற வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க வேண்டியதுதான். ஊற வச்சுட்டு இது நாலு மணி நேரம் ஊறணும். இது நைட்டு ஊறணும். இது ஊற வச்சது, இது காலையில் ஊற வச்சது. அதுலேயே ஒரு ஆறு மிளகா காஞ்ச மிளகா போட்டு ஊற வச்சுக்கிறேன். நல்லா ஊறிடுச்சு. இது நைட்டே ஊற வச்சது. மாப்பிள்ளை சம்பா வந்து நைட்டே ஊற வச்சது. இதுவும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது ரெண்டுமே சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கலாம் நம்ம. அதை எல்லாமே சேர்த்து மிக்ஸ் ஆகி அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். அது அரிசி அரைக்கும்போது அதோட கூட நம்ம மசாலாலாம் கொஞ்சம் போடணும். அது வந்து மிளகா மட்டும் அதில் ஊறின்னு இருக்குது. ஒரு ஸ்பூனு வந்து மிளகு, அது அது சேர்த்து எல்லாம் அரைச்சிக்கணும். இது சீரகம் ஒரு ஸ்பூனு, இது சோம்பு ஒரு ஸ்பூனு, பூண்டு ஒரு ஆறு பல், இஞ்சி ஒரு துண்டு, ஒரு ரெண்டு இன்ச்சு சைஸு இஞ்சி. இதில் கறிவேப்பிலை நல்லா தாராளமாக கறிவேப்பிலை போட்டுக்கணும். கறிவேப்பிலையும் கொத்தமல்லியும். கறிவேப்பிலை போட்டால் நல்லா கறிவேப்பிலை கொத்தமல்லி நல்லா வாசனையாக இருக்கும். உப்பு அது தேவையான வரையும் உப்பு சேர்த்துக்கலாம். இது தண்ணியில் ஊறிங்கிற காஞ்ச மிளகாவும் இதில் சேர்த்துடலாம். முன்ன இதை ட்ரையாக ஒரு ஓட்டு ஓட்டின்னு வந்துட்டு அப்புறம் பருப்புங்கெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது ட்ரையாக அரைச்சின்னு வந்துக்குது. இது நல்லா மஸ் மசிஞ்சிடுச்சு, பாதி மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பருப்பு அரிசி எல்லாம் ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்து இதோட கூட அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இது நிறைய இருக்குது, அதனால் ரெண்டு ஈடாக போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாதி அரைச்சின்னு வந்துக்குது. இது அரைச்சதை இப்போ இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் லேசாக குறை குறைன்னு மாதிரி இருக்குது. இது மசாலெல்லாம் சேர்த்து அரைச்சது. இது மசால் போடாதது. இது சேர்த்து ரெண்டும் ஒன்றா கலந்துக்கலாம். அப்புறமா.
இப்போ இன்னொரு ஈடு அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இது மசாலா இல்லாதனால வெள்ளையாக தெரியுது. ஆனால் இது எல்லாமே கலந்துட்டோம்னா சரியாக போகும். இதோட கூட கொஞ்சம் பெருங்காயம் தூள், இந்த பருப்பு கொட்டை எல்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக பெருங்காயம் போடணும். இது மஞ்சள் ஒரு கால் ஸ்பூன். இப்போ அடை மாவு அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ இது இப்படியே நம்ம ஊற்ற முடியாது. அதுக்கு ஒரு கிராம் மாதிரி சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி தாளித்து இதில் சேர்த்து அப்புறமா தான் நம்ம தோசை ஊற்றணும். அதனால் இப்போ அதை தாளிச்சிடலாம். இது கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது சின்ன வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வதக்கினதை வந்து மாவில் சேர்த்திடலாம். இது மாவு கெட்டியாக இருக்குது. நம்ம அடை மாரி எண்ணெயில் ஊற்றுறதுக்கு இது சரியாக இருக்கும். ஆனால் தோசையாக ஊற்றும்போது தண்ணி கலக்கணும் இன்னும் கொஞ்சம். இப்போ கழுவுன தண்ணியை மிக்சி கழுவுணும்ல, அந்த தண்ணியாக இருக்குது, அதிலே அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாவு கெட்டியாக எடுத்து வச்சுட்டோம்னா கூட இது காலையில் சுட்டுட்டு இது சாயந்தரம் கூட இதை சுட்டுக்கலாம். இப்போ தோசை ஊற்றுறது பதத்துக்கு நம்ம தண்ணி கலந்து ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் இப்போது நம்ம அடுத்தது தோசை சுட ஆரம்பிக்கலாம். தோசை தவா சூடு ஏறிடுச்சு. இது மேலே கொஞ்சம் ப்ரெஷ்ஷில் கொஞ்சம் தடவிட்டு நம்ம தோசை ஊற்ற வேண்டியது தான். ரொம்ப மெலிசாக ஊற்ற முடியாது, இது கொஞ்சம் திக்காக தான் ஊற்ற முடியும். இது மேலே கொஞ்சம் சுற்றி எண்ணெய் விட்டுருவோம். இப்போ வந்துட்டு இது திருப்பி போடலாம். இது ரெடி ஆயிடுச்சு. இதே நமக்கு இன்னும் கொஞ்சம் முருகலாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு எடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கூட சுடலாம். இல்லைன்னா சாஃப்டாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். சின்ன பசங்கன்னாக்கா கொஞ்சம் முருகலாக கேட்பாங்க, அதுக்கு இன்னும் கொஞ்சம் வேக விட்டு எடுக்கணும். அது தோசைமே ஊற்றணும். இது கெட்டி மாவு இருக்குதுல்ல, அதை எண்ணெயை ஊற்றி அடை மாரி நம்ம செய்ய போகிறோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இதில் அடை ஊற்றி ஒன்று ஊற்றலாம். இந்த கெட்டியாக இந்த பதத்தில் தான் இருக்கணும்.
அப்படியே முருகலாக இருக்கும். இது அப்படியே காரசாரமாக சும்மா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தருமபுரி சைடெல்லாம் மிளகு வடைன்னு இது ஃபேமஸ். இது இந்த ஸ்டேஜ் வந்தோடனே எடுத்துடணும். நல்லா இது முருகலாக நல்லாயிருக்கும். இது கார தோசையும் ரெடி ஆகிடுச்சி, கார அடையும் ரெடி ஆகிடுச்சி. இது நம்ம திடீர்னு யாருன்னா கெஸ்ட்டு வரனாங்கன்னா நை இட்லி மாவு இல்லைன்னா கூட நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து சுட்டுக்கலாம். அது புளிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் எமர்ஜென்சிக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மழை பெய்யும் போது நல்லா சூடாக சாப்பிடணும் போது இந்த மாதிரி ஊற்றி காரசாரமாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதேமாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.